நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே, அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
உபாகமம் 28ஆம் அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, உன்னை மேன்மையாக வைப்பார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை மேன்மையாக வைக்கப் போகிறார். ஒரு மேன்மையான இடத்திலே கர்த்தர் உங்களை நிறுத்தப் போகிறார். ஒரு மேன்மையான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தமான இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையிலே நிறைவேற போகிறது. உங்களை ஆண்டவர் வாலாக்காமல் தலையாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்திருக்கும்படி ஆண்டவர் உங்களை உயர்த்த போகிறார். ஆண்டவர் சொன்ன வார்த்தை உண்மை உள்ளது. நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு மேன்மையை தரப்போகிறார். உங்க சொந்த ஜனங்கள் மத்தியில கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்த போறார். நீங்கள் வசிக்கிற இடத்துல கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். உங்களுக்கு உரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து, உங்களுக்கு உரிய நன்மைகளை கொடுத்து, உங்களுக்கு உரிய மேன்மைகளை கொடுத்து ஆண்டவர் உங்களை உயர்ந்த ஸ்தானத்திலே ஆண்டவர் உங்களை நிறுத்த போகிறார். பல நாள் வடித்த கண்ணீர்கள், பல நாள் ஜெபித்த ஜெபங்கள், பல நாள் தேவனிடத்திலே விண்ணப்பித்த காரியங்கள் ஒன்றும் வீணாய் போகாதபடிக்கு ஒரு மேன்மையான ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். சகல காரியத்திலும் நீங்கள் மேன்மையை பார்க்க போகிறீர்கள். உங்களுடைய காத்திருப்பு வீணாய் போவதே இல்லை. ஆண்டவர் மேல் வைத்த நம்பிக்கை வீணாய் போவதே இல்லை. நீங்கள் எதையெல்லாம் ஆண்டவரிடத்திலே எதிர்பார்த்தீர்களோ, ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அத்தனைக்கும் உரிய பிரதிபலனை ஆண்டவர் உங்களுக்கு தரப்போகிறார். உங்களை கௌரவப்படுத்த ஆண்டவர் விரும்புகிறார். உங்களை உயர்த்த ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் சகல இடத்திலும் புகழ்ச்சியாய் சிறந்திருக்கும்படி ஆண்டவர் உங்க வாழ்க்கையை மேன்மைப்படுத்த போகிறார். நீங்கள் ஒரு வித்தியாசத்தை பார்க்க போகிறீர்கள். உங்களுடைய சூழ்நிலைமைகளை கர்த்தர் மாற்றப் போகிறார். இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் உங்களை மேன்மையாய் வைக்கப் போகிறார். நீங்கள் மேன்மை அடைய போகிறீர்கள். மேன்மையான நன்மைகளை சுதந்தரிக்க போகிறீர்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையிலே இது நடக்க போகிறது. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே கர்த்தர் மேன்மைப்படுத்துகிற தகப்பன். எத்தனை பிள்ளைகள் ஆண்டவரை மேன்மைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க, சகல ஆசீர்வாதங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த வார்த்தையின்படி உங்களை மேன்மைப்படுத்த போகிற நல்ல தயவுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் எதிர்பார்த்த காரியங்களில மேன்மை அடையட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.